திராவிட மாடல் ஆட்சியின் மூன்றாம் ஆண்டு சாதனைகளையும் தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் அறிக்கையின் சிறப்பு அம்சங்களையும் வீடுதோறும் கொண்டு சேர்க்கவும், தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பாரதிய ஜனதா அரசு செய்து வரும் அநீதிகளை ஒவ்வொருவருக்கும் எடுத்துரைக்கும் வகையில் இன்று இல்லந்தோறும் ஸ்டாலினின் குரல் என்ற தலைப்பில் திண்ணை பிரச்சாரம் தொடங்கியது. அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அனைத்து உள்ளாட்சி பணியாளர்கள் வரும் மார்ச் மூன்றாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சென்னையில் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவது என்று கூட்டமைப்பு முடிவு செய்யப்பட்டுள்ளது. மத்திய ஜவுளி வர்த்தக அமைச்சகம் சார்பில் டெல்லியில் உள்ள பாரத் மண்டபம் வர்த்தக மையத்தில் பாரத் டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று தொடங்கி மார்ச் ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் இரண்டாம் கட்டமாக ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு ரயில் நிலையங்களை உலக தரத்தில் நவீனமாக மேம்படுத்துவதற்கான பணிகளை பிரதமர் மோடி இன்று அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். காணொலி காட்சி மூலம் அவர் ஐநூத்தி ஐம்பத்தி நான்கு ரயில் நிலையங்களுக்கும் அடிக்கல் நாட்டினார். நைஜீரியா நாட்டின் வடக்கு பிராந்தியத்தில் உள்ள பர்கினோ ஃபாசோ கிராமத்தில் உள்ள கத்தோலிக்க தேவாலயத்தில் பிரார்த்தனை நடந்து கொண்டிருந்த போது திடீரென துப்பாக்கி ஏந்திய கும்பல் நுழைந்து கண்மூடித்தனமாக சுட்டது. இந்த கோர தாக்குதலில் பதினைந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான சி கே நாயுடு கோப்பை தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் உத்தரப்பிரதேசம் சௌராஷ்டிரா அணிகள் இடையேயான போட்டி கான்பூரில் நேற்று தொடங்கியது. முதலில் விளையாடிய உத்தரப்பிரதேசம் அணி முதல் நாள் முடிவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நானூற்றி இருபத்தி ஆறு ரன்கள் சேர்த்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாள் இன்று தொடங்கியது. தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய சமீர் ரிஷ்வி முச்சதம் அடித்து முன்னூற்று பனிரெண்டு ரன்னில் அவுட் ஆனார்.